சிம்மமுகி சர்வ வியாபிதம் லோக பாப நிவாரணம் சிம்மமுகே ரூபிணாபய கருணாமூர்த்தேசுவீம் லோகலட்சம பபவிமோசனம் லக்ஷீகடாட்சர்வாபீஷ்டம் அனேஹம் தேசிம்மஹரிநாராயண துரிதன பரமானந்த சதாசிவங்கர யோகி சுரத் குமார் யோகிராம்சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது அக்டோபர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னும் பொழுது கிரகங்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை வருகிறது அக்டோபர் பதினாறாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது வாங்க ராசிக்குள் சொல்லலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசிரிஷும் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புதன் பதினேழு நாள் கண்ணிலையும் அதிகபட்சமாக அதாவது பதினேழு நாள் கண்ணியில் இருக்கார் அப்புறம் ரெண்டு வாரம் வந்து உங்களுக்கு துலாத்தில் இருக்கார் இப்படி கிரகங்களுடைய நிலைகள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக சிறப்பாக இருக்கிறது அதாவது ஆறு நாள் தான் இருக்கார் கண்ணியில் ரெண்டு வாரம் துலாத்திலையும் ஒரு வாரம் விருச்சகத்துலேயும் இருக்கார் இருந்தாலும் புதன் குரு பார்வையில் இருக்கிறது மிக சிறப்பு மறைந்தாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்குமா இல்லை சுமாரான மாதமாக இருக்க போகிறதா வாங்க பார்க்கலாம் ராசிநாதன் நல்ல நிலையில் நாலாம் இடம் அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் சூப்பர் எந்த குறையும் கிடையாது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் கற்பனைவாதிகள் டைரக்டர்கள் ஜோதிடர்கள் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்ற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை வேர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம் வந்தாச்சு சாதிக்கக்கூடிய நேரமாக இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஆடிட்டர் கூட சரி ஆடிட்டருங்களும் புதனுடைய ஆதிக்கம்தான் இப்படி மூணாமிடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் எடுக்கிற முயற்சி காலதாமதம் ஆனாலும் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது இளைய சகோதர சகோதரிகளால் விரோதம் ஏற்படலாம் இல்லை அவங்களால பிரச்சனைகள் வரலாம் மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நாலாம் இடத்தை குரு பார்க்க சூப்பருங்க அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அன்பர்கள் நம்பி வாங்கலாம் விற்கணும்னு நினைக்கிறவங்களும் நல்ல விலைக்கு போகும் வண்டி வாகனங்கள் பைசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம் பிள்ளைகளை புதுசாக உயர்கல்வி படிக்க வைக்கலாம் ஆராய்ச்சி கல்வி படிக்க வைக்கலாம் இல்லை வெளிநாட்டுக்கே அனுப்பி படிக்க வைக்கலாம் அந்த அளவுக்கு கல்வியினுடைய நிலை மிக அதாவது நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறது புதன் குரு பார்வையில் இருக்கிறதுனால சூரியன் பாருங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி நாளில் இருக்கார் ரெண்டு வாரம் அப்புறம் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அற்புதம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த மாதம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்லலாம் இந்த அஞ்சிக்குடைய சுக்கரன் அஞ்சியில் ரெண்டு வாரம் இருக்கார் அப்போது குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நிச்சயமாக உண்டு சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறை அன்பர்கள் சினிமா தொலைக்காட்சி டெக்னீஷியன் நடிகர் நடிகைகள் யாராக இருந்தாலும் போற்றப்படக்கூடிய ஒரு நேரம் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் இதை தவிர உங்களுக்கு சுக்கருடைய ஆதிக்கமான அதாவது நகை உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் துணி உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் அரசு வங்கிகள் இன்சூரன்ஸு அரசு கருவூலம் ஃபைனான்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் அதாவது அழகு நிலையங்கள் அழகு ஒப்பனை நிலையங்கள் ஆர்ட் டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்டுகள் ஓவியர்கள் பெயிண்டர்கள் அதாவது இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இதாக இருக்கிறது மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிங்க இப்போ வெளிநாடு போகலாமா அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் தாராளமாக கிளம்புங்க அது சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்காக இருக்கலாம் எதற்கு நாங்கள் தாராளமாக போகலாம் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பல கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டி கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையப்போகிறது அற்புதமான நேரம் ஆறாம் இடம் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான களை பணியாளர்கள் கிடைப்பார்கள் கோர்ட்டில் கேஸு இல்லை பஞ்சாயத்து இது இப்போ இப்போ ஏதாவது ஒரு நிலுவையில் இருந்தால் நடக்குதுன்னு சொன்னால் அது கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெ ஜெயிக்கக்கூடிய நேரம் சனி பகவான் இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு பிரச்சனைகள் என்று சொல்லலாம் அவர் சமூகத்தில் அவருக்கு பேருப்புகள் மங்க குறையல மங்கலாம் அதை குறையலாம் அல்லது அவருடைய செல்வாக்கு குறையலாம் அவருடைய பிஸ்னஸ் கூட சரியாக போ போகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தந்தைக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் பிற சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய நிலை இருக்குது நீங்கள் பாக்கியஸ்தானம் அதிபதி வக்ரமாக இருக்கிறதால நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள் அதுலேயும் குறிப்பாக சிவனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கையில் சிவ கலாட்சத்தை பெறுவீர்கள் பத்தா பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் ராகுவே வந்து அமர்ந்திருக்கிறார் அப்போது ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் செய்வார் பிரம்மாண்ட பிரம்மாண்ட நாயகன்னு பேர் இப்போ ஒரு களகண்ணி வச்சுருக்கிறீங்க ரொம்ப எக்ஸ்டென்ட் பண்ணலான்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக கேட்குற இடத்துலாம் காசு கிடைக்கும் கடையை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் இதுதான் நேரம் இது தான் சரியான தருணம் நீங்கள் கண்டிப்பாக கடை கண்ணியை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சையும் ஓப்பன் பண்ணலாம் கேட்குற இடத்துலாம் காசு கிடச்சி நல்ல ச நிச்சயமாக சந்தோஷமாக வியாபாரம் நல்ல நிலைக்கு சென்று நல்ல இரட்டிப்பு வருமானம் வரும் அதே நேரத்தில் உங்களுக்கு அரசு உத்தியோகமும் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்லைன் பிஸ்னஸ் இது போன்ற செய்கிறவர்கள் அதாவது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் உங்கள் எல்லோருக்குமே சிறப்பை தரக்கூடிய காலம் பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் சில பெரிய நிறுவனங்களுக்கு வருமானம் வந்தாலும் ஏற்றளவில் இருக்கும் இருந்தாலும் கைக்கு வரும் கண்டிப்பா வந்துடும் பன்னெண்டில் குரு பகவான் இருக்கிறார் அவர் யார் அப்படின்னா ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும் நண்பர்களால் செலவினங்கள் ஏற்படும் நண்பர்கள் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க அவங்களுக்கு ஏதாவது செலவு பண்ணுவீங்க இப்படி செலவினங்கள் இருக்கணும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது மற்றபடி பெண்கள்லாம் வீட்டுக்கு தேவையான விலையுறந்த பொருட்களை வாங்குவாங்க பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப்னு ஏதாவது வாங்கி இது பண்ணுவாங்க மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கிறார்னு சொன்னால் அதுதான் சொல்லணும் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு இப்படி இந்த ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் அற்புதமான நேரம் சிறப்பான காலம் மற்றபடி உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு ரம்மியமான ஒரு பாதமாக மாதமாக போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்று அக்டோபர் பன்னெண்டு அக்டோபர் பதிமூணு சந்திராஷ்டம நாள் இந்த சந்திராஷ்டம நாளில் ஒரு சாதாரண நீங்கள் உங்கள் அண்ண அன்றாட பணிகளுக்கு அலுவலகம் செல்லக்கூடிய அன்பர்கள் கூட சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் ஏன்னா வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகி அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி தான் ஆஃபீஸுக்கு போனால் ஆறு நாள் லீவ் ஆகிடும் இதுபோல் நடக்கக்கூடாது அப்படின்றதால பாடக வண்டி அப்படின்னா ஒரு ஆட்டோவில் போகிறீங்க இல்லை பஸ்ஸில் போகிறீங்க இல்லை ஒரு கொஞ்சம் தான் லேட் ஆகலாம் ஆனால் இருந்தாலும் சுத்தமாக லீவு போட முடியாத சூழ்நிலாம் வராது இல்லையா அதனால் அது எச்சரிக்கையாக இருக்கு மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மிக மிக மன நிறைவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள்